மா, எப்படிம்மா அவர் இருக்கிற இடம்?
எல்லாம் எனக்கு தெரியும். இத பாரு அனு, நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நான் உங்க அப்பாவை வரவழைக்கிறேன். போதுமா?
நிஜமாவா?
நான் வாக்கு கொடுக்கறேன். இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க அப்பாவை நான் வர வைக்கிறேன். அவர் கூட உன்னை நேருக்கு நேரா பேச வைக்கிறேன். போதுமா?
கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா வந்துட்டா அப்பா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம். அப்புறம் அவர் கூட போயிடலாம்.
என்ன சொல்ற? உங்க அப்பாவை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும்னு தானே நீ ஆசைப்பட்ட? நான் அதை நிறைவேத்தி வைக்கிறேன்னு சொல்றேன். அது வேணுமா வேண்டாமான்னு நீதான் முடிவு பண்ணணும்.
இனி பேச்சு மாற மாட்டீங்களே?
மாட்டேன். நீ என்ன சொல்ற?
சரி, நான் சம்மதிக்கிறேன். என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா வந்துட்டா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
டே கதிரு, நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
ஆ
மண்டபத்தை புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து பிளாக் பண்ணிடு.
ஆ சரிம்மா.
அண்ணி, பாத்திரம் பண்டம் நகை நட்டுன்னு என்னென்ன வாங்கணுமோ நீங்க லிஸ்ட் போட்டுருங்க.
ஆ அத்தை.
கலை, புடவைங்க ட்ரெஸ்ஸு எல்லாமே ஓன் பொறுப்பு.
சரிங்க அத்தை.
அவங்க அவங்க வேலையை ஆரம்பிங்க.
ஏ ராஜி, என்னம்மா இது? நீ பாட்டில் உன் புருஷனை வர வைக்க போறேன்னு சொல்லிட்ட, எப்படி வர வைப்ப?
தெரியல, அது உன்னோட பொறுப்புன்னு.
நானா?
எப்படியாவது அந்த ஆளுகிட்ட பேசி சம்மதிக்க வச்சு இங்க நீதான் வர வைக்கணும். தன்னோட பொண்ணு கல்யாணம்னா எந்த தகப்பனா இருந்தாலும் கட்டாயம் வந்துதானே ஆகணும். அந்த மனுஷனும் கண்டிப்பா வருவாரு.
என்ன ராஜி?